இன்றைக்கி இந்த கிணத்தோட உள்பகுதியில் ஃபுல்லாகவே நான் தேடி பார்க்க போகிறேன். கீழே இறங்கி இந்த இடம் ஃபுல்லாகவே எப்படி இருந்தாலும் உள்ளே வந்து புதஞ்ச பொருள் வெளியே போக வாய்ப்பு இல்லை. இந்த மண்ணுக்கு அடியில் தான் இருக்கும். அதனால் இந்த சைட்லேருந்து அப்படியே ஃபுல்லாகவே இந்த சைட்லேருந்து வந்து அப்படி இந்த பக்கம் ஃபுல்லாகவே தேடி பார்க்க போகிறேன். இந்த கிணத்துக்கு கைப்பிடி இல்லாததுனால இதுக்கு அடியில் தான் நிறைய பொருள் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம மேலோட்டமாக இன்றைக்கி என்ன கிடைக்கோ அதை எடுக்கலாம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு நல்ல பொருட்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இல்லைங்க, தேடி எடுத்து பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நிற்கிறது பார்க்க ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி தெரியும். ஆனால் எப்போ என்ன இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா ரொம்ப நாள் இந்த இடத்துல கீழே யாருமே வந்திருக்க மாட்டாங்க. நிறைய விஷப்பூச்சிகளும் பாம்புகளும் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் உள்ளே வரும்போது அந்த சைடில் ஏதோ போன மாதிரி தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் கவனமாக தேடணும். இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி சவுண்டு வருது. தோண்டி பார்ப்போம். இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல தான் அந்த சவுண்டு வருது. நம்ம இதில் தோண்டி பார்த்தோம் அப்படின்னா தெரியும் என்ன பொருள் இருக்கும் அப்படின்னு. நான் இதில் தான் இருக்குது. இது ஏதோ ஒரு காயின் ஷேப்பில் இருக்குது. இது பழைய காயின்லாம் இல்லை, இது இப்போ உள்ள காயின் தான். கொஞ்சம் முன்னாடி உள்ள காயின் தான். 1900 அந்த டைமில் உள்ள காயின் தான். இது ஒரு 2 ரூபா காயின். ஆனால் நல்லா ரஸ்ட் ஏறி போய் இருக்குது. சரி வாங்க, வேறு அந்த சைடில் போய் தேடி பார்க்கலாம். இதில் ஏதோ ஒரு பொந்து மாதிரி இருக்குது. இதில் பார்ப்போம். இதில் ஏதோ பொருள் இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயும் ஏதோ ஒரு சின்னதாட்டு ஏதோ காயின் ஷேப்பில் ஒன்று இருக்குது. காயின் மாதிரி தெரில, ஏதோ வாசர் மாதிரி இருக்குது. ஏன்னா காயின்னா சென்ட்ராக ஹோல்ஸ் இருக்காது. அது சில காயின்ஸில் மட்டும்தான் இருக்கும். சரி வாங்க, அப்படியே வேறு சைடில் தேடி பார்க்கலாம்.
இந்த இடத்துல ஏதோ இருக்க மாதிரி சின்னதாக சவுண்டு வருது. என்ன பொருளாக இருக்கும்? இதில் ரொம்ப அடர்த்தியாக புல் இருக்குது, எதுவும் இருந்துடக்கூடாது. ரொம்ப பயமாக வேறு இருக்குது. நான் வேறு சேஃப்டி க்ளவுஸ் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஏதாவது இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதோ ஒன்று இருக்குது. இந்த மரத்துலேருந்து தான் சவுண்டு வருதுன்னு நினைக்கிறேன். மரப்பட்டிலேருந்து சவுண்டு வர வாய்ப்பே இல்லை. இதில் அந்த கிளாம்ப் இருக்கனால சவுண்டு வந்துருக்கு. இது என்னது? இதில் ஏதோ ரவுண்ட் ரவுண்டாக ஏதோ ஹோல்ஸ் இருக்குது. இது ஏதோ விளையாட்டு பொருள்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே வேறு சைடில் அந்த பக்கம் தேடி பார்க்கலாம். மறுபடியும் இந்த இடத்துல ஏதோ ஒரு சவுண்டு வருது. இதில் ஏதோ இந்த மண்ணுக்கடியில் ஏதோ பொருள் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இதில் தேடி பார்க்கலாம். இந்த இடத்த எடுத்துகிட்டு விளக்கிட்டு கரெக்டாக இதில் தான் இருக்குது. நான் மேல் சைட்லேயே தான் இருக்குது. இது பார்க்க ஒரு காயின் மாதிரி இருக்குது. ஆனால் என்ன காயின்னு தெரியலை. இது கொஞ்சம் பழைய காயின், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாறையோட எண்டு சைடில் ஏதோ ஒன்று கிராஸ் ஆன மாதிரி இருந்து, நீங்கள் பார்த்தீங்களா? ஏதோ ஒன்று ஓடுன மாதிரி இருந்து. பாம்பு தான் நினைக்கிறேன். இது ஒரு வேஸ்ட்டு கம்பி. இது நமக்கு தேவையில்லை. நம்ம அப்படியே அந்த பாறையோட எண்டுக்கு போவோம். ஏன்னா இந்த சைடு போக வேண்டாம். இதில் ஏதோ ஒன்று இருக்குது, பாம்புன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போக வேண்டாம். இந்த சைடில் தேடிட்டு மேல் பக்கம் தேடிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம். இந்த சைடு பார்க்கலாம். ஏன்னா அந்த சைடு தான் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்துல நிறைய பொருள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது. சவுண்டு வருதுன்னு எடுத்து பார்ப்போம். இந்த பாறைக்கு கீழே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாறையை எடுத்துகிட்டு இதுக்கு கீழே தோண்டி பார்க்கலாம். இதில் ஒரு 2 காயின் சேர்ந்த மாதிரி இருக்குது. ஆமாம், 2 பழைய காயின்ஸ் இருக்குது. இது என்னென்னு கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இனிமே தேடி பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழ் பக்கம் தான் தேடி பார்க்கணும். ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குது, பாம்பு ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். போனால் டேஞ்சர். அதே போல் அந்த இடம் தான் பள்ளமாக இருக்குது. அதிகமான பொருள் அந்த இடத்துல இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெய்யே கொத்து வாங்கிட்டு ரெண்டாவது மேலேயும் போக முடியாது. அதனால் இந்த இடத்த விட்டு கிளம்புறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஸோ இதுக்கப்புறம் அடுத்த டைம் வரும்போது இதோட கீழ்ப்பக்கம், ஏன்னா இது மண் ஃபுல்லாகவே மேலேருந்து உள்ளே வந்திருக்கும் மலையில். அதனால் இந்த இடத்துக்கு அடியில் நம்ம தேடி பார்க்குறது தான் கொஞ்சம் இன்னும் பழமையான பொருட்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பள்ளத்தில் இனி அடுத்த டைம் வரும்போது கொஞ்சம் ஆழமாட்டு தோண்டி பார்க்கணும். ஏன்னா மழை பெய்யும்போது கீழே உள்ள மண் வந்து அது